சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. இன்று ரொம்பவும் அதிசயமான சதாசிவாஷ்டமி. இன்ற சதாசிவாஷ்டமியில் சிவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பைரவரையும் உக்ரஸ்வரூபமாக இருக்கக்கூடிய வாராகி தேவியையும் வழிபட்டால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகளும் எதிரிகளின் தொல்லைகளும் அடியோடு நீங்கிவிடும். இன்றைய நாள் நாம் சொல்ல வேண்டிய பைரவரின் மந்திரத்தையும் வாராகி அன்னையின் மந்திரத்தையும் தான் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தேய்பிறை அஷ்டமி என்பது காலபைரவருக்கு ரொம்பவும் உகந்த தினம். அதே அஷ்டமி திதி தான் வாராகி அம்மனுக்கும் ரொம்பவும் விசேஷமான நாள். எப்படி பஞ்சமி திதி வாராகி அம்மனுக்கு உகந்த திதியோ அதே போல தேய்பிறை அஷ்டமியும் அன்னைக்கு ரொம்பவும் பிடித்த நாள். நம்முடைய கஷ்டங்களை தீர்ப்பதற்கு அஷ்ட பைரவர்கள் இருப்பது போலவே அஷ்ட வாராகிகளும் இருக்கிறார்கள். எப்படி காலபைரவரை வழிபாடு செய்தால் எதிரிகளின் தொல்லைகள் நீங்குமோ அதே போல அன்னையின் வழிபாட்டை இன்று தேய்பிறை அஷ்டமியில் செய்தால் கடன் பிரச்சனைகள் தீர்ந்து செல்வங்கள் சேரும். வைகாசி மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியை சதாசிவாஷ்டமி என்று சொல்லுவோம். இது இன்றைய நாள் காலை 11:22 தொடங்குகிறது. இந்த வழிபாட்டை நாம் வீட்டில் இருந்தபடியே எளிமையாக செய்யலாம். இதற்கு ஒரு தாம்பாளத்தட்டை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் பச்சரிசியை போட்டு சிறிது மஞ்சளை கலந்து அட்சதையாக தயார் செய்து கொண்டு பரப்பி வையுங்கள். அதற்கு மேலே 2 அகல் விளக்குகளை ஏற்றுங்கள். ஒரு விளக்கு அன்னை வாராகிக்காகவும் மற்றொன்று பைரவருக்காகவும். இப்பொழுது இந்த 2 விளக்குகளிலும் சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி சிவப்பு நிற திரியை போட்டு விளக்கை ஏற்ற வேண்டும். அதன் பிறகு உங்கள் மனதில் உங்களுக்கு இருக்கும் கடன் தொகை எவ்வளவு, அதை உடனடியாக நீக்க வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தனை செய்யுங்கள். அதே போல உங்களுக்கு இருக்கும் எதிரிகள் யார் அல்லது எதிரிகள் போல இருக்கும் சூழ்நிலைகள் என்ன என்பதை மனதில் பைரவரை நினைத்து அந்த சூழ்நிலையோ அல்லது எதிரிகளோ உடனடியாக நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த மந்திரங்களை சொல்லுங்கள். பைரவரின் மந்திரம்: ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹ்ரைம் ஹ்ரௌம் க்ஷம் க்ஷத்ரபாலாய நமஹ. வாராஹி மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் வாராஹி தேவ்யை நமஹ. க்ளீம் வாராஹி முகி ஹ்ரீம் சித்திஸ்வரூபிணி ஸ்ரீம் தனவசங்கரி தனம் வர்ஷய வர்ஷய ஸ்வாஹா. அதிசக்தி வாய்ந்த இந்த பைரவரின் மந்திரமும் வாராகி அன்னையின் மந்திரத்தையும் ரொம்பவும் விசேஷமான இந்த சதாசிவாஷ்டமி என்று நாம் சொல்லும் பொழுது நமக்கு இருக்கும் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைகளும் தீர்ந்து, எதிரிகளால் ஏற்படும் பிரச்சனைகளும் தீர்ந்து வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும். இன்று அனைவருமே கட்டாயம் சொல்ல வேண்டிய இந்த மந்திரங்களை உங்களுக்கு தெரிந்த எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.